Pollachi பாலியல் வன்கொடுமை வழக்கில் கோவை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இது தொடர்பான கருத்துக்களை தெரிவிப்பதற்காக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி இணைப்பில் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
9 பேரும் குற்றவாளி அப்படிங்கிற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் விக்டிம், அதாவது பாதிக்கப்பட்ட பெண்களுடைய விவரம் வெளியே தெரியாம இந்த அரசு இந்த வழக்கை ரொம்ப சுமூகமாக ரொம்ப கவனமாக நடத்தியிருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கிறது. முதல் கட்டமா இந்த வழக்கை எப்படி பார்க்கறீங்க?
கூட்டு பாலியல் குற்றச்சாட்டு, அதன் மீதான மக்களினுடைய போராட்டம், அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழக அமைப்பு, இப்படி பல அமைப்புகளும் களத்துல நின்று பல மாதங்களாக போராடி தான் இந்த வழக்கே பதியப்பட்டது. அதுக்கப்புறம் தான் இந்த விசாரணை என்பது துவக்கப்பட்டது. இந்த காலத்துல இந்த விசாரணை என்பது மிக முக்கியமானதாக அமைந்திருக்குன்னு நான் பார்க்கிறேன். ஏன்னா எந்த பெண்களுடைய பெயரோ அல்லது அவங்களுடைய முகமோ குடும்பமோ இதை பற்றி வெளியிலே வராத அளவிற்கு மிகவும் ரகசியமாக, பாதுகாப்பாக, உரிய முறையில அதற்கான அந்த விவரங்களை பெற்று நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. ஆகவே தண்டனையும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக நிச்சயமாக இருக்கும். இதுவரைக்கும் இந்த 9 பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு. இனி தண்டனை என்பது நிச்சயமாக உறுதிப்படுத்துவாங்க. அந்த முறையில இந்த பொள்ளாச்சி பெண்கள் மீதான கூட்டு பாலியல் குற்றம் என்பது தமிழ்நாட்டை மட்டுமல்ல, அன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் இது எதிரொலித்த ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஆகவே இதுல காவல்துறை, அரசாங்கம் மற்றும் உள்ள அமைப்புகள் இதை ஒரு கவனமாக இதை கையாண்டு இந்த தீர்ப்பு என்பது வந்திருக்கு. ஒரு ஒரு நீண்ட நெடிய காலம் அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த தீர்ப்பு வந்திருப்பது என்பது வரவேற்புக்குரியது அப்படின்னு நாங்க பாக்குறோம். அநேகமாக அனைத்து பெண்கள் அமைப்புகளும் இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற முறையில இந்த தண்டனை என்ன அப்படிங்கறத தான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
மேம், இப்ப பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சம்பவத்துல குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கப்படணும், கொடூரமான தண்டனை கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இத அடிப்படையில எப்படி சரி பண்றது? உளவியல் ரீதியாகவே இதை எப்படி சரி பண்றது மேம்?
உளவியல் ரீதியான இன்னைக்கு உலக அளவிற்கு அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது மொபைல் போன்ற கருவிகள் வந்திருக்கு. பல்வேறு பெண்களை ஒரு ஆபாசப்படுத்தி அல்லது பெண்கள் என்பவர்கள் ஒரு நுகர்வு பொருள் அப்படிங்கிறது உலக அளவுக்கே பரவி இருக்கக்கூடிய ஒரு நெருப்பாக பரவி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இந்த பெண்கள் ஒரு பாலின சமத்துவத்தோடு இணைக்கப்பட வேண்டும். சக மனுஷி அவரை அவர் மீதான இந்த நுகர்வு பொருளாக பார்க்கக்கூடிய இந்த சிந்தனையை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதை ஒரு சித்தாந்த ரீதியாக கொண்டு போக வேண்டிய ஒரு விஷயம். அந்த முறையில தான் தமிழ்நாட்டிலையும் வந்து நம்ம பாலின சமத்துவத்தை வந்து ஒரு முற்போக்கு கொள்கைகளில் ஒன்றாக வைத்து பெண்கள் ஆண்களுக்கு சமமானவர்கள், ஆணும் பெண்ணும் இருவரும் சமமானவர்கள் அப்படிங்கிற அந்த கல்வியை, அந்த கொள்கையை குடும்பத்திலிருந்தே நம்ம துவக்க வேண்டியிருக்கு. இது குடும்பங்கள்ல இருந்து நிகழ்ந்தால்தான் அதுக்கு அடுத்து வந்து கல்வித்துறை, அதற்கடுத்து அவங்க பணி செய்யக்கூடிய துறை, பல்வேறு அரசினுடைய துறைகள், தனியார் துறைகள் இருக்கு. ஆகவே எல்லோரும் அதை பற்றி சிந்திக்க வேண்டியவர்களாக அல்லது அதை கடைபிடிக்க வேண்டியவர்களாக, அவர்களுக்கு அந்த சிந்தனை இருக்கோ இல்லையோ, சட்ட ரீதியாக பாலின சமத்துவத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இந்த சமூக அமைப்பை மாற்ற வேண்டும். ஆகவே அதற்கு தான் இந்த தீர்ப்பு போன்றவைகள் ஒரு வாய்ப்பாக நாம எடுத்துக்கொள்கிறோம். ஆகவே இது உளவியல் ரீதியாக பெண் ஒரு பாலின பொருள், ஒரு நுகர்வு பொருள், அனுபவிக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறது மட்டுமல்ல, பெண்கள் ஆண்களுக்கு தான் அப்படிங்கிற இந்த சிந்தனை என்பது ரொம்ப தூரம் பரவி இருக்கு, அதை வளர்த்து கொண்டே இருக்கிறது. ஆகவே அதை தடுக்கக்கூடிய வகையில் நம்முடைய சித்தாந்தமும் போகணும். பெண் என்பவர் நம்ம குடும்பத்துல அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா என்று ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கக்கூடிய இந்த சமூகம். ஆகவே பெண்கள் மீதான இந்த பாலின குற்றம் என்பது எங்கிருந்து வருகிறது, அந்த சிந்தனை எப்படி வருகிறது, அதை தடை செய்வதற்கான ஒரு சித்தாந்த ரீதியான கல்வியை குடும்பத்திலிருந்தே துவங்க வேண்டும் நாம பாக்கிறோம்.
அதே போன்று 2019 அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த சம்பவம் இது.
ஹலோ,
இதுல அதிமுக முன்னாள் நிர்வாகி ஒருவரும் சம்பந்தப்பட்டிருக்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்போதிருந்த காவல்துறை இந்த வழக்கை சரியாக எடுத்துக்கொள்ளல. அதனால இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாறி அதற்கப்புறம் சிபிஐக்கு மாறி இப்பொழுது இந்த தண்டனை அப்படிங்கிறது கிடைக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பார்க்கிறீங்க?
இது அப்ப இருந்த கள நிலைமை அப்படிதான். அதிமுக அரசாங்கம் அப்படியெல்லாம் இது நடக்கவே இல்லை, இது வந்து ஒரு அரசியல் ரீதியான பிரச்சாரம், அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லை அப்படிங்கன்னு தான் அன்னைக்கு அதிமுக அரசாங்கம் சொன்னாங்க. எனக்கு தெரிந்து அங்கு நம்முடைய அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் உள்ளிட்ட திராவிடர் கழக அமைப்பு, திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இன்னும் பல்வேறு மதச்சார்பற்ற அரசியல் கட்சிகள், அதிமுக பாஜகவை தவிர எல்லா கட்சிகளுமே அன்றைக்கு இணைந்து நின்று போராட்டத்தை நடத்தினாங்க. இரவு நேரத்துல கூட அங்கு மறியல் போராட்டம் என்பது நடந்தது. தொடர்ச்சியாக பொள்ளாச்சியில அந்த போராட்டம் என்பது நடந்தது. அது பொதுமக்களினுடைய கவனத்தை ஈர்த்தது. பொதுமக்களும் அந்த போராட்டத்துல பங்கெடுத்தாங்க. ஆகவேதான் அதை தொடர்ந்து நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி என்பதும் கிடைத்தது. அதுல பொள்ளாச்சியில இந்த பெண்கள் மீதான கூட்டு பாலியல் குற்றம் என்பது அந்த அரசாங்கம் மறைத்தது. இன்னொன்னு குற்றவாளிகளுக்கு சாதகமாக இருந்ததும் ஒரு காரணமாக இருந்தது. ஆகவே தமிழ்நாட்டுல பொள்ளாச்சி மட்டுமல்ல, பல்வேறு மாவட்டங்கள்ல மக்கள் அன்றைக்கு அதிமுக அரசாங்கம் எடுத்த அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவான அந்த நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் அந்த தேர்தலினுடைய முடிவும் சொன்னது. அதற்கு பிற்பாடு வந்து அரசாங்கம் மாறிய பிற்பாடு, திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தது பிற்பாடு இந்த வழக்கு என்பது விசாரணையில இருந்தது. அது ஒரு குறித்த காலத்துல அந்த பெண்களினுடைய அடையாளங்கள் வெளியில வராமல் மிக கவனமாக இது கையாளப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஆகவே இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் அவங்க நிர்வாகிகளுடைய குடும்பமும் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நாங்க நேரடியாக பொதுமக்கள் மத்தியில விசாரணை செய்த பொழுது வந்ததுதான். ஆகவே அந்த முறையில இது வந்து ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு நடத்தப்பட்ட விசாரணையோ அல்லது அப்படியான ஒரு குற்றச்சாட்டோ அல்ல அப்படிங்கிறதும் இந்த தீர்ப்புல இருந்து தெளிவாக தெரிய வருது. ஆகவே குற்றம் நடந்திருக்கு, அந்த குற்றத்துல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்கிறது இப்ப நிரூபணம் ஆகியிருக்கு. ஆகவே அன்றைக்கு இந்த குற்றத்தை எதிர்த்து போராடிய இது போன்ற ஜனநாயக முற்போக்கு அமைப்புகள் சொன்ன கருத்து தான் சரியானது என்பது இன்றைக்கு நிரூபணமாயிருக்கு.
நிச்சயமாக மேம், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.